வணக்கம். சுரக்காய் எடுத்திருக்கேன். சுரக்காய் மேலே இருக்க தோல் எடுத்திருக்கேன். நாலாக கட் பண்ணி உள்ளே இருக்க விதையை மட்டும் எடுத்துடணும். கட் பண்ணி நமக்கு பிடிச்ச சைஸில் கட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நமக்கு தேவையான அளவு நறுக்குன சுரக்காய், கொஞ்சமாக சீரகம் ஒரு சிட்டிகை அளவு, பிங்க் சால்ட் கொஞ்சமாக தேவையான அளவு, கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சியில் அடிச்சுக்கணும். அரைச்சி ஜூஸ் வடிகட்டிடலாம். இந்த அளவு வடிகட்டியாச்சு. வடிகட்டுற ஜூஸ். சுரக்காய் ஜூஸ் 40 வயசு மேலே இருக்கவங்க சாப்பிட்டா உடம்பு லேசாக இருக்கும்.